அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களை சேர்ந்தவங்களுக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வீடியோக்கு லைக் கொடுங்க. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு போய் எடுத்து காமிக்கும். நீங்கள் பார்த்து அமல் செய்த மாதிரி அவங்களும் பார்த்து அமல் செய்வாங்க. அந்த நன்மையும் உங்களுக்கு டபுளாக கிடைக்கும். அப்போ இரண்டு நன்மை உங்களுக்கு கிடைக்குது. அதனால் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிட்டு மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். போன வீடியோவில் நிறைய பேர் அல்ஹம்துலில்லான்னு சொல்லியிருந்தீங்க, பார்த்துருந்தேன். அல்லாஹ் சுபஹானத்துல யாரெல்லாம் அல்லாஹுவை புகழ்ந்து அல்ஹம்துலில்லான்னு சொன்னீங்களோ அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்கி பரக்கத்தாக்கி சிறப்பாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன்னு கூறிடுங்க இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புனிதமான மகத்துவமும் கண்ணியமும் நிறைந்த இந்த ஷாபானுடைய மாதத்துடைய வெள்ளிக்கிழமையில இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் இன்னும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக இருக்கிறது. ஏன்னா ஷாபானுடைய மாதம் ரொம்ப சிறப்பு வாய்ந்த மாதம். அந்த மாதத்தில் சிறப்பு வாய்ந்த ஜும்மாவுடைய வெள்ளிக்கிழமையில இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஜும்மாவுடைய நாளில் இன்ஷா அல்லாஹ் அமல்களும் உயர்த்தப்படுகிறது, நம்முடைய துவாக்களும் கபூலாகிறது. இந்த ஷாபானுடைய ஜும்மாவுடைய நாளில் இன்ஷா அல்லாஹ் தவறாமல் நீங்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் கவலையெல்லாம் போகிவிடும். இன்னும் நீங்கள் போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுப்பான். நீங்கள் எதிர்பார்க்கிற பல ஆசைகளையும் கனவுகள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்குமே சரி, பல கனவுகளோடும் பல ஆசைகளோடும் நமக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இன்ஷால்லா. அந்த ஆசைகளும் அந்த எதிர்பார்ப்புகளும் அந்த கனவுகளும் நிறைவேற்றி எடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஜும்மாவுடைய நாளில் உங்களுடைய பல கஷ்டங்களையும் அல்லாஹ் தஆலா போக்கி உங்களுடைய தேவைகளை அல்லாஹ் பொறுப்பேற்று நடத்தி கொடுக்குறான். அந்த அளவுக்கு சிறப்பிற்குரிய ஒரு அமலை தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதை செய்துட்டு நீங்கள் துஆ செய்யும்போது அல்லாஹ் தஆலா உங்களை வெறும் கையோடு அனுப்ப மாட்டான், நிரப்பமாக்கி தருவான். அந்த அளவுக்கு சிறப்பிற்குரிய அமலை தான் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக நீங்களும் ஓதுங்க, உங்களை சேர்ந்தவங்களும் ஓதணும். அதனால் இன்ஷா அல்லாஹ் உங்களை சேர்ந்தவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் எத்தி வைங்க இந்த வீடியோவை. இதை ஓத வெறும் 10 நிமிடமே அதிகம்தான். அந்த அளவுக்கு இலகுவான அமல். இன்னும் அல்லாஹ்விடத்தில் ரொம்ப ரொம்ப பலம் வாய்ந்தது. அல்லாஹ் மிக மிக விரும்பக்கூடிய ஒரு அமல். இன்னும் சொல்லப்போனால் அல்லாஹ் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறான். நமக்கு இம்மைக்கு மட்டுமே நிறைய விஷயங்கள் இருக்கும், நிறைய தேவைகள் இருக்கும். இது போக இன்னும் மறுமையில் நமக்கு எல்லா பாக்கியத்தையுமே பெற்று தரக்கூடியதாக இருக்குது. இம்மையில் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்துமே தரக்கூடிய ஒரு அமலாக இருக்கும்.
இந்த திக்ரை நீங்கள் ஓதும் போதே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய வாழ்க்கையில் நோய் இருக்கிறவங்க இதை ஓதும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிபூரண உடல் ஆரோக்கியத்தை கொடுக்குறான். ஒன்று. இரண்டாவது பார்த்திங்கன்னா வருமானத்தில் செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத்தை கொடுக்குறான். இன்னும் சொல்லப்போனால் வேலை இல்லாதவங்க கஷ்டப்பட்டு கொண்டு இப்போ இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணும்போது ஒரு சரியான முறையிலே இருக்காது, எல்லாமே வந்து நம்ம போக போக தோல்வியாக தான் இருக்கும். அப்போ நம்ம இதை ஓதிட்டு போகும்போது அல்லாஹால அந்த இன்டர்வியூவில் வந்து பாஸ் ஆகி ஒரு நல்ல ஒரு சுவாலிகான ஒரு நல்ல ஒரு வேலையை அல்லாஹால கொடுக்குறான். இன்னும் சொல்லப்போனால் அடுத்த பலன் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பெரிய பலன். நம்ம எதுக்காக காத்துக்கிட்டு இருக்கோமோ இந்த உலகத்தில் நமக்கு அதிகமாக ஒன்று கடன். யாருக்குமே கடன் இல்லாமல் இருக்காது, ஏதாவது ஒரு சின்ன கடனாவது இருக்கும். அப்படி கடன் பிரச்சனையிலிருந்து அல்லாஹால பாதுகாத்து தருவான். இதை ஓதி நம்ம என்ன தேவை அல்லாஹ்விடத்தில் கேட்குறோமோ அந்த தேவை அல்லாஹால நிறைவேற்றி கொடுக்குறான். ஒவ்வொரு நாளுமே பல கஷ்டத்தோடு பல கவலையோடு நம்ம ஒவ்வொரு நாளும் இதை நம்ம அனுபவித்து கொண்டு இருக்கோம். இந்த ஒரு கவலை நமக்கு போகாத, இந்த ஒரு கஷ்டத்தை அல்லாஹால தூரமாக்க மாட்டானா? நம்ம வந்து இவ்வளோ கஷ்டப்படுறோமே, இது ஒரு நாள் இல்லாட்டினா நம்ம எப்படி இருப்போம், சந்தோஷமாக இருப்போம் இல்லையா? இப்படின்னு நம்ம ஒவ்வொரு நாளும் ஏங்கி கொண்டு இருக்கிற அடியானாக இருக்கிறோம். இன்ஷால்லா அந்த கவலை கஷ்டத்தை எல்லாம் அல்லாஹால தூரமாக்கி கொடுக்குறான் இந்த ஒரு அமலின் மூலமாக. முதலாவது அமல் பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத். இந்த சலவாத்து ஓதும்போது நம்முடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேறும், நம்முடைய கஷ்டங்கள் நீங்கும், நம்முடைய வாழ்க்கையில் செல்வமாகட்டும் பணமாகட்டும் உடம்பு நிலையாகட்டும், இன்னும் சொல்லப்போனால் எந்த ஒரு ஹலாலான தேவையாகட்டும் எல்லா விஷயத்துலையுமே அல்லாஹால இந்த சலவாத்தின் மூலமாக நமக்கு பரக்கத்தை ஏற்படுத்துகிறான். அது மட்டும் இல்லாமல் இன்னும் சொல்லப்போனால் ஷைத்தானின் தீங்கிலிருந்தும் இன்னும் நமக்கு வரக்கூடிய ஆபத்துகளிலிருந்தும் அல்லாஹால நம்மளை பாதுகாக்கிறான். இதை ஓதி வரும்போது இன்னும் சொல்லப்போனால் மறுமையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஷஃபாத் நமக்கு கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியம் அல்லாஹால நமக்கு கொடுப்பான். அவ்வளவு சிறப்பான ஒரு செலவாத்து தான், சின்ன செலவாத்து தான். இதை ஓத நமக்கு எவ்வளோ நிமிடமாகும்? இதை இன்ஷா அல்லாஹ் 100 முறை நீங்கள் ஓதுங்க. ஓதுனதற்கு பிறகு யா அர்ஹமர் ராஹிமீன், கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, இந்த ஒரு திக்ரை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் 100 முறை ஓதுங்க. ஓதிட்டு நீங்கள் கடன் பிரச்சனைக்காக கேட்கும்போது அல்லாஹால அந்த கடன் பிரச்சனை, அது பல லட்ச கடனாக இருந்தாலும் சரி, அல்லாஹால அந்த கடன் பிரச்சனை நீக்கி கொடுக்குறான். நோய் இல்லவங்க இதை ஓதி வரும்போது அல்லாஹால பரிபூரண உடல் ஆரோக்கியத்தை கொடுக்குறான். இன்னும் பல நாட்களாக நோய் இருந்தாலும் சரி இதை ஓதி வரும்போது பரிபூரண உடல் ஆரோக்கியத்தை கொடுக்குறான். வேலை இல்லாதவங்க இதை ஓதி வரும்போது அல்லாஹால அது உறுதியான ஒரு நல்ல ஒரு வேலையை அல்லாஹால கொடுத்து ஒரு நல்ல ஒரு சம்பாத்தியத்தை அல்லாஹால கொடுக்குறான் இதை ஓதி வரும்போது. இன்னும் சொல்லப்போனால் இந்த ஒரு திக்ருக்கு பல பல சிறப்புகள் இருக்குது. இதை ஓதி நம்ம குழந்தை பாக்கியத்திற்காக கேட்கும்போது அல்லாஹ் குழந்தை பாக்கியத்தை கொடுக்குறான். இந்த ஒரு திக்ரில் அல்லாஹுடைய பேரும் வருது, யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன். இதை ஓதி பலரும் பயனடைஞ்சிருக்காங்க. கமெண்ட்லலாம் சகோதரிகள்லாம் சொல்லும்போது இதை ஓதி நான் பலனடைஞ்சிருக்கேன்னு சொல்லும்போது எவ்வளவு சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? இன்ஷால்லா நீங்கள் ஈமானோடு உறுதியோடு இந்த அமலை செய்யுங்க. நார்மலாக நம்ம செய்யாமல் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வச்சு இதை மூலமாக அல்லாஹால என்னுடைய தேவையை நிறைவேற்றி தருவான். என்னுடைய ரப்பு சக்தி உடையவன், என்னுடைய ரப்பு பெருமைக்குரியவன், என்னுடைய தேவையை நிறைவேற்றி தருவன், அவனால் மட்டும்தான் முடியும். அவனிடத்தில் கையேந்தி கேட்கிறேன், இன்ஷா அல்லாஹ் என்னுடைய ரப்பு எனக்கு நிறைவேற்றி தருவான் இந்த அமலின் மூலமாகன்னு அல்லாஹ்விடத்தில் கையேந்துங்க. அல்லாஹால உங்களை நிரப்பமாக்கி தருவான். உங்களுடைய கையை வெறும் கையாக அனுப்ப மாட்டான். அந்த அளவுக்கு சிறப்பிற்குரிய அமலை தான் உங்களுக்கு இன்றைக்கி நான் கொண்டு வந்திருக்கேன். இன்ஷா அல்லாஹ் ஷாபானுடைய மாதம் பரக்கத் பொருந்திய மாதம். அந்த மாதத்தில் இன்ஷா அல்லாஹ் ரொம்ப ரொம்ப சிறந்த நாளாக இன்றைக்கி ஜும்மாவுடைய நாள் இருக்குது. ஷாபானுடைய ஜும்மாவுடைய நாளில் இன்ஷா அல்லாஹ் இதை இன்ஷா அல்லாஹ் இரவுக்குள்ளே எப்படியாவது நீங்கள் கேட்டு முடித்து விடுங்கள். முடித்துட்டு அல்லாஹ்விடத்தில் சஜிதாவில் நீங்கள் துஆ செய்யுங்க. மனம் உருகி கண்ணீரோடு நீங்கள் துஆ செய்யுங்க. ஈமானில் உறுதியோடு நம்பிக்கையோடு துஆ செய்யும்போது பலன் இன்னும் அதிகரிக்கும். நீங்கள் கேட்டது மிக வேகத்தில் அல்லாஹ் நடத்தி கொடுப்பான். ஏன்னா பல சகோதரிகள் இந்த திக்ரின் மூலமாக பலன் அடைஞ்சிருக்காங்க. அவங்க ஒரு விஷயம், அவங்க பண்ண விஷயம் முழு ஈமானோடும் உறுதியோடும் செய்தனால தான். அதனால் இன்ஷா அல்லாஹ் மறக்காமல் இந்த முறைப்படி மட்டும் கேட்டு பாருங்கள். அது போக இன்ஷா அல்லாஹ் பராத்துடைய சிறப்புகள், பயான்கள், அமல்கள் இந்த வீடியோவில் இன்னும் அடுத்தடுத்து வரும். அது போக இன்னும் மற்ற சேனலில் இந்த சேனல் இல்லாமல் இன்னொரு சேனலும் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அந்த சேனலுமே பராத்துடைய சிறப்புகளும் அமலும் இன்ஷால்லா வரும். இந்த வீடியோவை நான் காலையில் ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னா இன்ஷால்லா சாயங்காலத்துக்குள்ளே நம்முடைய இன்னொரு சேனலில் இன்ஷால்லா வரும். இன்ஷால்லா பார்த்து நல்லபடியாக அமல் செய்யுங்க அந்த இரவில். இன்ஷால்லா இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா இன்ஷால்லா மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க, உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் பயன்பெற மாதிரி தான் ஒவ்வொரு வீடியோக்களும் போட்டு கொண்டு வரோம். இன்ஷால்லா எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இந்த ஷாபானுடைய மாதத்தை முன்னிட்டு நம்ம அதிகம் அதிகம் அமல் செய்து அல்லாஹ்வின் அன்பையும் அருளையும் பெற்று நாளை மறுமையிலே அல்லாஹ்வை சந்திக்கும் போது பாவங்கள் அற்ற நிலையில் சந்திக்க அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் கிருபை செய்வானாக. இன்னும் இந்த ஜும்மாவுடைய நாளில் சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்தில் ஃபிர்தோஸ் என்னும் சொர்க்கத்தை அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.